அதிசய யானை. ஒரு அழகான கிராமம் ஒன்று இருந்துச்சு. அந்த கிராமத்துல ராம் அப்படின்ற பேருள்ள ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு வந்தாங்க. ராம் வந்து எப்பவுமே கடின உழைப்பாளியா இருந்தான். அவன் உண்மையாவும் இருந்தான். அதனாலே அவன் சந்தோஷமா தன்னோட வாழ்க்கைய நடத்திட்டு வந்தான். ராம் ஒரு அழகான கரும்பு தோட்டம் ஒண்ணு வச்சிருந்தான். அந்த கரும்பு விளைஞ்சி முற்றியதுக்கு தக்கன இருந்துச்சு. அதனால அவன் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். சீக்கிரமா இது வியாபாரம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டே இருந்தான். இப்படி ஒரு நாள் தன்னோட தோட்டத்தை பார்வையிடுறதுக்காக ராம் நடந்து போயிட்டு இருந்தான். அவன் அப்போ ஒரு விஷயத்தங்க நோட்டீஸ் பண்ணுவான். அது என்னன்னா, அவனோட கரும்பு தோட்டத்துல உள்ள சில கரும்புகள் காணாம போயிருந்துச்சு. என்ன இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே வீட்டுக்கு போயிருவான். மறுநாள் வந்து பாக்குறப்போ இன்னும் கொஞ்சம் கரும்புகளை காணாம போயிருக்கும். ராம் அப்ப தனக்குள்ள நினைச்சுக்கிட்டான், இன்னைக்கு ராத்திரி நம்ம இந்த கரும்பு தோட்டத்திலே ஸ்டே பண்ணுவோம், என்னதான் நடக்குதுன்னு பாப்போம் அப்படின்னு யோசிச்சான். அன்னைக்கு ராத்திரி தன்னோட வயலுக்கு பக்கத்துல இருக்க ஒரு கிணற்றுல ஒதுங்கி இருப்பான். அப்போ ராம் பார்த்தது ஒரு அதிசயமான வெள்ளை கலர் யானை ஒண்ணு. அது ரெக்கையை விரிச்சிட்டு வந்து அந்த கரும்பு தோட்டத்துல உட்கார்ந்துச்சு. அது உட்கார்ந்ததும் வெள்ளை கலர் ஒளி அந்த இடத்தையே சூழ்ந்துச்சு. அது கரும்புகளை எல்லாம் சாப்பிட்டுட்டு திரும்பவும் பறந்து வானத்துக்கே போயிருச்சு. இத பார்த்த அப்போ ராம் தனக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டான், அச்சோ, இப்போ இங்க நடந்ததெல்லாம் கனவா நிஜமா? நிஜமாவே ஒரு வெள்ளை கலர் எலிஃபண்ட் இருக்குதா அப்படின்னு சொல்லி யோசிச்சான். இது கனவா நிஜமா அப்படின்னு பாக்குறதுக்காக மறுநாள் ராத்திரி அதே மாதிரி மறைஞ்சிருந்து பார்த்தான். என்ன அதிசயம், அதே மாதிரி அந்த வெள்ளை யானை வந்து அந்த கரும்பு தோட்டத்துல இருக்க கரும்புகளை எல்லாம் சாப்பிட்டுட்டு பறக்கிறதுக்கு தயாராச்சு. அப்போ பார்த்து ராம் நடந்து யானை பக்கத்துல போனான். போய் அந்த யானையோட வாலை பிடிக்கவும் அது கரெக்டா பறந்து போயிருச்சு. கூடவே ராமும் போயிட்டான். அந்த யானை நேரே ஒரு வினோதமான உலகத்துக்கு கொண்டு ராம விட்டுச்சு. ராமும் அந்த இடத்தோட அழக ரசிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தான். ராம் தனக்குள்ளே நினைச்சுக்கிட்டான், இவ்வளவு அழகான இடத்த நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, எவ்வளவு அழகா இருக்கு இந்த இடம். இப்படி ஒரு அதிசயமான இடத்துக்கு வர்றதுக்கு நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தான். ராம் அப்படியே போயிட்டு இருக்கிறப்போ ஒரு அதிசய மாமரத்தை பார்த்தான். அது நார்மல் மாமரம் மாதிரி இல்ல, அதோட மாம்பழங்கள் எல்லாம் மொத்தமே தங்க கலர்ல நிறைஞ்சு இருந்துச்சு. அந்த மாமரத்து பக்கத்துல போயிட்டு ராம் அதை பறிக்க முயற்சி பண்ணுவான். ஆனா அவனோட மனசு அதுக்கு இடம் கொடுக்கல. இப்படி பார்த்துட்டு இருக்கிறப்போ அந்த யானை திடீர்னு அவனோட பக்கத்துல வரும். வந்து ராம பார்த்து சொல்லும், இது ஒரு ஏலியன் வேர்ல்டு. அந்த யானையும் அவனை பார்த்து சொல்லுச்சு, ராம் நீ ரொம்ப நல்லவனா இருக்க, இந்த தங்க மாமரத்தை பார்த்ததுக்கு அப்புறம் கூட நீ அதை அபகரிக்கணும்னு நினைக்கல அப்படின்னு சொல்லும். அதுக்கு ராம் சொல்லுவான், இது எனக்கு உரிமையானதல்ல, இது நான் சம்பாதிச்சதும் இல்ல, இது எனக்கு சொந்தமானதே இல்ல, அப்புறம் நான் எப்படி இதை அபகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவான். அதை கேட்ட யானைக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. யானை ராம பார்த்து சொல்லும், உன்னோட நல்ல மனச நான் பாராட்டுறேன், உன்ன மாதிரி பேராசை இல்லாத மனுஷனை பார்க்க நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உனக்கு பரிசா நான் கொஞ்சம் தங்க மாம்பழங்களை தரேன், நீ அதை வச்சு உன்னோட வாழ்க்கைய சந்தோஷமா நடத்து. அது மட்டும் இல்லாம உன்னோட பழுதடைஞ்ச கரும்பு தோட்டம் சாதாரணமா மாறிடும், நீ சந்தோஷமா வாழு, உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லும். அப்புறம் ராமு யானை தனக்கு மேலே ஏற்றிக்கிட்டு தன்னோட வீட்டை நோக்கி கூட்டிட்டு போகும். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம மனசு சுத்தமாகவும் சுயநலம் இல்லாமவும் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நாள் நம்ம நல்ல நிலைமைக்கு வருவோம்.